ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம புதினா கொத்தமல்லி சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு ரெண்டு வெங்காயம், நாலு பத் காஞ்ச மிளகாய், நாலு காஞ்ச மிளகாய், ரெண்டு தக்காளி, பூண்டு, இஞ்சி, ஒரு கட்டு புதினா, ஒரு கட்டு கொத்தமல்லி. இது வச்சு நம்ம புதினா கொத்தமல்லி சட்னி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய், கொஞ்சமாக உளுந்து, உளுந்து செவந்துருச்சு. எடுத்து வச்சுருக்க காரத்து காஞ்ச மிளகாய், கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பூண்டு, இஞ்சி போட்டு வதக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வணங்குறதுக்கு உப்பு, புதினாவை ரெண்டு டைம் தண்ணியில் அலசிட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கீழே கா வேரை கட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த காம்பு கூட விடாதீங்க, இந்த காம்பு தான் டேஸ்ட்டே இருக்குது. கருவேப்பிலை ஒரு நாலு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா புதினா கொத்தமல்லி நல்லா சுண்டு வந்துடும், சுருண்டு வந்துடும். நல்லா அப்படி கிளறி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா புதினா கொத்தமல்லி நல்லா வெந்து நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பத்து நிமிஷம் ஆறட்டும். ஃப்ரெண்ட்ஸ், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா புதினா கொத்தமல்லி ஆறிடுச்சு. மிக்சியில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக புளி சேர்த்து அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சட்னி தாளிச்சுட்டுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம வதக்கின அதே கடாயை வச்சுக்கலாம். தாளிக்க கொஞ்சமாக எண்ணெய், கடுகு போட்டுக்கலாம், கருவேப்பிலை. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க புதினா கொத்தமல்லி பேஸ்ட், மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த சட்னி வந்து நான் சாப்பாட்டுக்கு செய்கிறேன், அதனால் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. அதே நீங்கள் தோசைக்கு இட்லிக்கு செய்கிறீங்கன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே தக்காளி வதங்குக்குள்ளே உப்பு போட்டோம், எனக்கு பத்தலை. இப்போ வந்து சட்னி தேவையான உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா புதினா கொத்தமல்லி சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாப்பாட்டு கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்க உருளைக்கிழங்கு பொரியல், வத்தல் இது வேணால் பொரிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.